Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க காலமானார். மனோ கணேசனின் காலை வாரிய கட்சி உறுப்பினர்கள். கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு, சஜித் தரப்புக்கு மொட்டு கட்சி ஆதரவு. வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான அறிவிப்பு. மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வு. சிறையில் இருந்த கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற இருபத்தி ஐந்து வயது மனைவிக்கு நேர்ந்த கதி. நாமல் ராஜபக்சவின் பினாமி கைது. போலீசாருக்கு பிரதமர் ஹரிணி விடுத்த அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வது குறித்து அமைச்சரவை அமைச்சர்களின் கருத்தினை அறியுமாறு சட்டமா அதிபர் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சருக்கு அறிவித்திருக்கின்றார். வடமாகாணத்தில் காணிகளை அரசுக்கு பெற்றுக்கொள்வதற்காக வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதாம் இலக்க வர்த்தமானி அறிவிப்பை ரத்து செய்யும் தீர்மானம் அமைச்சரவை அளவில் ஏற்கப்பட்டுள்ள நிலையிலும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான அந்த வர்த்தமானி அறிவிப்பில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள் மூன்று மாத காலத்தில் உரிமை கோரப்படாவிட்டால் அரசின் சொத்துக்களாக பரிவர்த்தனை செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது. இது வடக்கு மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதது குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதியமைச்சர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் விளக்கம் கோரி தொடர்பு கொண்டிருந்தார். இதையடுத்து காணி அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி கடிதம் அனுப்பியிருந்தார். அதன் பதிலாக அமைச்சரவை உறுப்பினர்களின் கருத்துக்களை பெறுவதற்காக சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக பிரதமர் அலுவலகத்தின் உதவி செயலாளர் மிகிரி தென்னகோன் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது அமைச்சர் லால்காந்த முன்னர் வாக்குறுதி அளித்தபடி சமீபத்திய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான எந்தவொரு அறிவிப்பும் விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சிறையிலிருந்த கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற இருபத்தி ஐந்து மனைவிக்கு நேர்ந்த கதி. அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கணவருக்கும் சகோதரனுக்கும் போதை மாத்திரைகளை கொண்டு சென்ற சந்தேகத்தில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் மகவிளச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய பெண் ஆவார். கைது செய்யப்பட்ட பெண்ணின் கணவரும் சகோதரனும் போதை மாத்திரைகள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த பெண் தனது கணவரையும் சகோதரனையும் சந்திப்பதற்காக உணவு பொதியுடன் அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கின்றார். இதன்போதே சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
போலீசாருக்கு பிரதமர் ஹரிணி விடுத்த அறிவுறுத்தல். உயிர்களை பாதுகாப்பதை தமது பொறுப்பாக கருதி வீதி விபத்துக்களை தடுப்பதற்கு பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் சட்டங்களினால் மட்டுமன்றி சிறந்த தெளிவோடு அதற்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு கிளீன் Srilanka வேலை திட்டம் மற்றும் இலங்கை போலீஸ் இணைந்து டேக் கேர் வீதியை பாதுகாப்போம் என்ற கருப்பொருளின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட வீதி விபத்து தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு கொழும்பு ரோயல் கல்லூரியில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை போலீஸ் உத்தியோகத்தர்கள் வீதி விபத்துக்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை பாடசாலை மாணவர்களுக்கு நடத்தியிருக்கின்றனர். இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் இருபத்தைந்து பாடசாலைகளுக்கு பாடசாலை வாகன ஒழுங்குபடுத்துனர்களுக்கு தேவையான உபகரணங்களை விநியோகிக்கும் நிகழ்வும் பிரதமரின் தலைமையில் இதன்போது நடைபெற்றுள்ளது. அங்குரார்ப்பண நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த திட்டத்தை கிளீன் Srilanka வேலை திட்டத்தால் மேற்கொள்ளப்படும் மற்றொரு முக்கியமான திட்டம் என்று குறிப்பிட்டுள்ளார். வீதி விபத்துக்கள் இன்று நாட்டில் பெரும் பேரழிவாக மாறியிருக்கின்றன. இதில் கவலை தரும் விடயம் என்னவென்றால் எமக்கு தேவையும் அர்ப்பணிப்பும் இருந்தால் இவை அனைத்தும் தடுக்கப்படக்கூடியவை என்பதாகும். வீதி விபத்துக்களால் தினமும் ஏழு பேர் இறக்கின்றனர். இந்த துயரத்தை நாம் நிறுத்த வேண்டும். வீதி விபத்துக்களில் இறப்பவர்கள் ஊனமுற்றவர்கள் அல்லது காயமடைந்தவர்கள் அனைவரும் இந்த நாட்டின் குடிமக்களே. ஒருவரின் தாய், தந்தை, சகோதரன், சகோதரி அல்லது குழந்தை விபத்தில் சிக்கினால் அது அவர்கள் அனைவரையும் பாதிக்கின்றது. இந்த விபத்து புள்ளி விவரங்கள் வெறும் எண்ணிக்கைகள் அல்ல, அவை ஒரு பெரிய கதையை எமக்கு சொல்கின்றன. வீதி விபத்துக்களை தடுப்பது என்பது சட்டத்தை கடைபிடிப்பது மட்டுமல்ல, மற்றவர்களை பற்றி சிந்திக்கும், உயிர்களை பாதுகாப்பதை தனது பொறுப்பாக கருதும் இரக்கத்துடன் செயல்படும் ஒரு சமூகத்தை உருவாக்குவது அவசியமாகும். அரசாங்கம் அத்தகைய அழகான நாட்டை உருவாக்கவே முயற்சிக்கின்றது. தண்டனைக்கு முன் கல்வி, சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன் முன்னுதாரணம், குற்றச்சாட்டுக்கு முன் கவனம் ஆகியவை அவசியமாகும். பெற்றோர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். சாரதிகள் உயிர்களை பாதுகாப்பதில் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் போக்குவரத்து விதிகள் குறித்து பிள்ளைகளுக்கு தெளிவூட்டுவதை போன்றே சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பு போலீசார் மக்களுக்கு அது பற்றி விழிப்புணர்வூட்ட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான அறிவிப்பு. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரசவத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பும் பிரசவத்துக்கு ஏழு நாட்களுக்கு பிறகும் சிக்கன் குனியா அறிகுறிகள் தோன்றினால் குழந்தைக்கும் அந்த தொற்று ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. அதன்படி பிரசவத்துக்கு பிறகு தாய் மற்றும் சேய் ஒரு வாரம் மருத்துவமனையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மகப்பேறியல் மற்றும் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் பிரபோதன ரணவீர தெரிவித்திருக்கின்றார். நேற்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
இருப்பினும் சிக்கன் குனியாவால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்க்கு பிரசவத்திற்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை என்றும் நோயால் ஏற்படும் உடல் ரீதியான அசௌகரியத்தை தவிர அது ஆபத்தானது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரசவத்துக்கு பிறகு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியும் என்றும் பேராசிரியர் வலியுறுத்தி இருக்கின்றார். சிக்கன் குனியாவால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் சில சமயங்களில் கருச்சிதைவுகள் மற்றும் கருப்பையிலேயே குழந்தையை இழக்க நேரிடும். எனவே இந்த நோயை தடுக்க அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேராசிரியர் பிரபோதன ரணவீர மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க காலமானார். இலங்கை இராணுவத்தின் பதினோராவது தளபதியாக பணியாற்றிய ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க இன்று அதிகாலை தனது தொன்னூறாவது வயதில் காலமாகியிருக்கின்றார். கடந்த சில நாட்களாக கொழும்பு யுத்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று அதிகாலை காலமானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை இராணுவ தளபதியாக பதவி வகித்த ஜெனரல் வனசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஓய்வு பெற்ற பின்னரும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான பல முக்கிய பொறுப்புகளை ஏற்று பணியாற்றியிருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளை ஹமில்டன் வகித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை யுத்தத்தில் முக்கிய பங்காற்றிய ஸ்னைப்பர் படையை இராணுவத்தில் அறிமுகப்படுத்தியது ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஆனந்தா கல்லூரியின் பழைய மாணவராக இருந்த வனசிங்க இறுதிக்கிரியைகள் தொடர்பான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என குடும்பத்தினரால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு, சஜித் தரப்புக்கு மொட்டு கட்சி ஆதரவு. கொழும்பு மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சிறந்த நபரை ஒருவரை மேயராக பெயரிடும் பட்சத்தில் நிச்சயமாக Srilanka பொதுஜன பெரமுன எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு ஆதரவளிக்கும் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. குறித்த விடயத்தினை Srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு மாநகர சபையில் மேயர் தெரிவின் போது Srilanka பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடு தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஆளும் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனால் எதிர்க்கட்சியினால் மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் இருக்கின்றோம். தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு எதிர்க்கட்சியிலிருந்து அதிக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தாகும். அதனால் ஆட்சி அமைப்பது தொடர்பான பிரதான பொறுப்பு இருப்பது அவர்களுக்காகும். அது தொடர்பில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தியால் மாநகர மேயராக பெயரிடப்படுபவர் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேர்மையானவராக இருக்க வேண்டும் என்பதுடன் ஊழல் மோசடிகளுடன் தொடர்பற்றவராக இருந்தால் நிச்சயமாக மேயர் தெரிவில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சிக்கு ஆட்சி அமைக்க முடியும். ஐக்கிய மக்கள் சக்தி பேரிடும் மேயருக்கு நாங்கள் ஆதரவளிப்பது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பது என்ற அடிப்படையில் அல்ல, மாறாக எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ற அடிப்படையிலாகும். அதனாலேயே மேயராக பேரிடும் போது வேறு சர்ச்சைகளுக்கு ஆளாகாத அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமான நபரை நியமிக்குமாறு தெரிவித்து வருகின்றோம்.
அதனால் கொழும்பு மாநகர சபை எதிர்வரும் பதினாறாம் தேதி மாநகர ஆணையாளர் தலைமையில் கூடி மேயர் தெரிவு இடம்பெற இருக்கின்றது. அதன்போது நாங்கள் தெரிவித்தது போல் ஐக்கிய மக்கள் சக்தி சிறந்த நபரொருவரை மேயராக பெயரிடும் பட்சத்தில் நிச்சயமாக Srilanka பொதுஜன பெரமுன எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு ஆதரவளிப்போம் என தெரிவித்துள்ளார். மனோ கணேசனின் காலை வாரிய கட்சி உறுப்பினர்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஹல்துமுல்ல பிரதேச சபையின் இரண்டு உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அக்கட்சி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியால் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபருக்கு ஆதரவாக வாக்களித்ததற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் இணைவதற்கு அவர்கள் இருவருக்கும் பணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனோ கணேசன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அத்தோடு மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பண வெகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.